Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு வீடியோவில் என்ன சாரி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அழகான 100% பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா 3 இன்ஸ்கர்ட் 499 ரூபாய் கொடுத்து ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட எடுத்து வந்திருக்கோம். அது போக நேற்று வாட்ஸ்அப் குரூப்ல அப்லோட் பண்ண சாரி கலெக்ஷனோட ஓப்பன் வியூஸ் தான் இந்த சாரியில வீடியோல பார்க்க போறோம். என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்றத வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிற சாரி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அழகான 100% பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன். சாரியோட ப்ரைஸ் வந்து 610 ரூபாய்க்கு கொடுக்குறோம், plus shipping charges extra. 100% pure cotton saree collection. ப்ரீமியம்னா செம ப்ரீமியமாக இருக்கும் சாரி கலெக்ஷனு. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அந்த குட்டி பார்டர் கான்செப்ட்ல அந்த சாரி கலெக்ஷன் வந்திருக்கு. இதுக்கு அழகான செக்குடு டிசைன்ல முந்தி கொடுத்துருக்காங்க. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஈவனான குட்டி பார்டர் கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி ரொம்ப ப்ரீமியமான 100% பியூர் காட்டன் சாரி கலெக்ஷனு. 5.5 மீட்டர் சாரி மட்டும் வரும். பிளவுஸ் வந்து நீங்கள் செப்பரேட்டாக வாங்கிக்கணும். சாரி ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். சரிங்களா? பிடிச்ச சாரி கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மொத்தம் அழகான 6 கலர் காம்பினேஷன்ல இந்த சாரி கலெக்ஷன் வரும். சாரியோட ப்ரைஸ் 610 ரூபா, ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. வேணுன்றவங்க 6383745591 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. வீடியோல ரெண்டாவது நம்ம பார்க்க போற சாரி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா புத்தம்புது ரிலீஸு காட்டன் சாரி கலெக்ஷனு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரியில டோலா டிஜிட்டல் பிரிண்ட். யூஸ்வலா டோலா சில்க் சாரி கலெக்ஷன் வாங்குறவங்களுக்கு அது ட்ரைவாஷ் சாரி கலெக்ஷன் தான் அதிகமாக வரும். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா நார்மல் வாஷ்ல ரெகுலர் வியருக்கு ரொம்ப சாஃப்டான பட்டர் ஸ்மூத் சாஃப்டான காட்டன் சாரி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலர்ல மல்டிபிள்ஸ் கிடைக்கும். இந்த சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்காக காமிக்கிறோம். சிர்கோசி ஸ்டோன் ஒர்க்கு வித் ஜாலோட ரொம்பவும் அழகான இந்த காட்டன் சாரியை 650 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுக்குறோம். சாரியில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர்வாக இருக்கும். இது எல்லாமே சிங்கிள் கலர்ல மல்டிபிள்ஸ் கிடைக்கக்கூடிய சாரி கலெக்ஷன். ரொம்பவும் ப்ரீமியமான இந்த சாரியை 655 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. சாரியில அழகான புட்டா, மீனாக்கரி புட்டா ஒர்க்ல வந்து பார்த்தீங்கன்னா சாரி கலெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து அந்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து முந்தியில ஃபுல்லாக வந்து சிர்கோசி ஸ்டோன் ஒர்க்கோட அந்த மாதிரி பிராசோ டிசைனில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீவிங்ஸோட கொடுத்துருப்பாங்க. சாரியோட ப்ரைஸ் 655 ப்ளஸ் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா. பிடிச்சவங்க இதில் இருக்கக்கூடிய 4 கலர்ஸையும் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோவில் அடுத்தா நம்ம பார்க்க போகிற சாரியோட ப்ளவுஸ் இதுதான். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோயில் பிரிண்டோட ஒரு அழகான Dark pista green colour concept or elaichi green, pista green சொன்னோம்ல, டார்க் பிஸ்தா கிரீன்ல ஃபோயில்டு பிரிண்டோட வந்திருக்கக்கூடிய இந்த பிளவுஸுக்கு dark ink blue with green colour கான்செப்ட்ல வந்திருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். இந்த சாரீ வந்து யூனிஃபார்ம் சாரீ கலெக்ஷன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புது கலெக்ஷன் வரும். இப்போதைக்கு நம்மள்ட்ட dark ink blue with green colour combination availability இருக்கு. மல்டிபிள்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு. வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. சாரியோட பிரைஸ் இந்தியாவிலே லோயஸ்ட் பிரைஸ்க்கு தரோம். வெறும் 335 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா இருக்கு. இந்த சாரி கலெக்ஷன் கிடைக்கும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்குங்க. இதான் சாரியோட பல்லு. பல்லுல வந்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி கம்மல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. Full and full foil print. இதில் சிங்கிள் கலரில் மல்டிபிள்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு. அதனால எத்தனை சாரி வேணுமோ அதை ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. புக்கிங் நம்பர் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க.
வீடியோவில் அடுத்தா நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அழகான கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட் 7 பாட்டு மற்றும் 8 பாட்டு 2 பாட்டில் அவைலபிலிட்டி இருக்குது. 3 இன்ஸ்கர்ட் 499 ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க எது வேணுமோ அதை வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலர் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் அவைலபிலிட்டி இருக்குது. 32 கலர் காம்பினேஷனில் 7 part 8 part inskirt, computer embroidery, double தையல் ஓவர்லாக் கூட இருக்கும்.